சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, இலவச மின்சாரம், அமைச்சர் சக்கரபாணி சொன்ன ஒரு மகிழ்ச்சியான தகவல். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். அமைச்சர் சக்கரபாணி ஒட்டன்சத்திரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது மகளிர் உரிமைத் தொகை மற்றும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவது குறித்த முக்கிய தகவலை தெரிவித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகை கேட்டு விண்ணப்பித்த பெண்களில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் என கூறிய அவர், 50,000 விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மற்றும் இதைத் தொடர்ந்து பேசிய அவர், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் போன்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 1.16 கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றன. மேலும் தகுதியான நபர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 7,704 நபர்கள், பழனி சட்டமன்ற தொகுதியில் 2,433 நபர்கள் என மொத்தம் 10,137 நபர்களிலிருந்து மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது. இதில் தகுதியான அனைத்து நபர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும். தற்போது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயன்பெற விதிமுறைகளில் சில தளர்வுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றை பொதுமக்கள் அறிந்து தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் பெற்றோரை இழந்த குழந்தைகள் 18 வயது வரையிலான பள்ளி படிப்பு முடியும் வரை இடைநிற்றல் இன்றி கல்வியை தொடர மாதம் ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கிடும் அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். விவசாயிகளுக்கு இதுவரை 2 லட்சம் இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 50,000 இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது என அவர் கூறினார்.
பெண்களின் நலனுக்காக நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் மேற்கொள்ளும் விடியல் பயண திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் வேலைக்கு செல்லும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் ரூபாய் மாதம் 900 வரை சேமிப்பு ஏற்படுகிறது என்றும் அமைச்சர் சக்கரபாணி கூறினார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் சுமார் 18 லட்சம் குழந்தைகள் பயனடைந்து வருகின்றன. இந்த திட்டமானது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லை என அவர் தெரிவித்தார். மேலும் அமைச்சர் சக்கரபாணி பேசும்போது, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழிக்கல்வி படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்கல்வி படிப்பது உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் இத்திட்டத்தின் வாயிலாக சுமார் 5 லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை பெற்று பயனடைந்து வருகின்றன. இதன் மூலம் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்கல்வி பயிலும் எண்ணிக்கை பொறுத்தவரை 34% உயர்ந்துள்ளது. இதேபோல் மாணவர்களுக்கும் மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கடந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படுகிறது. இதற்காக ரூபாய் 360 கோடி நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கல்வி மேம்பாட்டிற்காக இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் அதிகளவு மாணவ மாணவிகள் உயர்கல்வி படித்து வருகின்றனர் என்றும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழகத்தில் பல வீடுகளில் திடீரென கடுமையான உயர்ந்த மின்சார கட்டணம். அதாவது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் தங்கள் வீடுகளில் இந்த மாத மின்சார கட்டணம் அதிகரித்து இருப்பதாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதேபோல் தமிழ்நாடு முழுவதுமே பலர் தங்களுக்கு இந்த மாதமும் கடந்த மாதமும் மின் கட்டண விகிதம் கடுமையாக அதிகரித்திருப்பதாக கூறி வருகிறார்கள். எனினும் தமிழ்நாட்டில் வீடுகளுக்காக மின்சார கட்டணம் திடீரென உயர்ந்தது ஏன் என்பது குறித்து சந்தேகத்திற்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளன. உண்மையில் மின் கட்டணம் உயர்வில்லை, மாறாக மின் கணக்கீடு எடுப்பதில் ஏற்பட்ட தாமதமே காரணம் என்று கூறுகிறார்கள். அதாவது மின் கட்டணத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் குறைவான சதவீதம் மக்கள் கட்டும் மின் கட்டணத்தை வைத்துதான் பெரும்பாலான மக்களுக்கு மானியம் அளிக்கப்படுகிறது. மின் கட்டணத்தை பொறுத்தவரை 100 யூனிட் வரை பயன்படுத்துபவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு கட்டணமே வராது. அதேபோல் 200 யூனிட் வரை வருபவர்களுக்கும் பெரிய அளவில் கட்டணம் இருக்காது. ஆனால் 300 யூனிட் அல்லது அதற்கு மேல் போகும் போது கணிசமாக கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கிறது. 500ஐ தாண்டினால் அவ்வளவுதான், மின் கட்டணம் மிக அதிக அளவில் இருக்கும். அதாவது எப்படி மின் கட்டணம் மாறும் என்றால், 1000 ரூபாய் கூட வராத வீடுகளுக்கு மின் கட்டணம் 2500 ரூபாய் வரை உயர்ந்து விடும். 500 யூனிட்டிற்கு மேல் ஏறும் ஒவ்வொரு யூனிட்டுமே 8.30ஆக உள்ளதுதான் காரணம். இந்த பிரச்சனையை தீர்க்கவே மாதம் மாதம் மின் கட்டணம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. ஆனால் நடைமுறையில் 60 நாளுக்கு ஒரு முறைதான் மின் கட்டண ரசீட் ரீடிங் எடுக்கப்படுகிறது. சில பகுதிகளில் 60 நாளில் எடுக்க வேண்டிய ரீடிங் 5 நாள் தள்ளி போகும்போது மின் கட்டணம் கடுமையாக உயர்ந்து விடுகிறது. இதுதான் தமிழ்நாட்டில் மின் கட்டண உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மின்சார வாரியம் ஆண்டுக்கு ஒரு முறைதான் மின் கட்டணத்தை உயர்த்தி வருகிறது. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை. அதே நேரம் 2 ஆண்டுகளுக்கு முன்பே மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியது. ஏழைகளை மின் கட்டண உயர்வு பாதுகாத்து என்றாலும் நடுத்தர வர்த்தகத்திரை இந்த மின் கட்டண உயர்வு கடுமையாக பாதித்து இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வீடுகளுக்காக மின்சார கட்டணம் திடீரென உயர்த்தப்பட்டதாக பொதுமக்கள் கடந்த சில நாட்களாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் தங்கள் வீடுகளில் இந்த மாத மின்சார கட்டணம் அதிகரித்து இருப்பதாக மின் வாரிய அதிகாரிகளிடம் நேரில் சென்று புகார் அளித்து வருகிறார்கள்.
அந்த வகையில் பொதுவாக மின்சார கட்டணம் கணக்கீடு செய்ய வருபவர்கள் சரியான நேரத்தில் வந்து கணக்கீடு செய்யாத காரணத்தால் 500 யூனிட்டுக்கு கீழே பயன்பாடு உள்ளவர்களுக்கு அதனை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் மக்கள், 500 யூனிட்டுக்கு மேல் பயன்பாட்டு இருந்தால் மின்சார கட்டணம் கடுமையாக உயர்கிறது என்றும், இதனை அரசு முறைப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.